உறவே உயிரே. ஏங்க வர வர எனக்கு நல்லா முடி கொட்டுது, ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்கே அடர்த்தியா.
நல்ல எண்ணமும் நல்ல புத்தி இருந்தா நல்ல முடி வளருமா. உனக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோ.
ஆமாம், இந்த நக்கல் நையாண்டிக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சில்ல.
ஆமா.
சொல்லு பிறகு, என்ன எங்கே கிளம்பிட்டே? பெட்டி எங்கேயுமா? ஏதாவது ஆஃபீஸ் டூரா?
இல்ல, நானும் அனுவும் தண்ணி கொடுத்தன போறோம்.
என்னல சொல்லுத? யாரை கிட்ட நீ தண்ணி கொடுத்தன போற? இப்போ என்ன நடந்துச்சு நீ தண்ணி கொடுத்தன கிளம்புற?
ஏலே ரகு, என்னல ஆச்சு? திடீர்னு இப்படி ஒரு குண்டு தலையில போடுற, என்னதுக்குள்ள போற நீ?
சொல்லுல, வாயை மூடிக்கிட்டு இருக்க. எதுக்குல போற? கேட்குறாருல உங்க அப்பா, சொல்லு.
ஏன் ஏதாவது காரணம் இருந்தா தான் போகணுமா? எனக்கு போகணும்னு தோணுச்சு, நான் போறேன்.
இது என்னல கொடுமையா இருக்கு, வந்து தண்ணி கொடுத்தன போறாங்க, ஏன் போறேன் காரணத்தை கேட்டால் காரணத்தை சொல்ல மாட்டேங்கிற. இவ்வளோ பெரிய வீடு உங்க ரெண்டு பேத்துக்கு பத்தாதோ? இல்லைன்னா இவ தான் ஏதாவது மூட்டி விட்டாளா, வாங்கங்க தண்ணி கொடுத்தன போவோன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பா. இவன் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ஒரே பிரச்சனை தானே, சாணியம் பிடிச்சவா.
ஏம்மா வாயை மூடுங்க.
என்ன ஏல வாயை மூட சொல்ற? நான் ஏல வாயை மூடணும்? காரணம் சொல்லு, நீ எதுக்கு போற ஏன் போறேன்னு.
நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தா ரொம்ப ஓவரா தான் போறீங்க. அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அவ ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுறப்போ டாக்டர் சொல்லியிருக்காரு, அவ ஒழுங்காவே சாப்பிட்றதில்ல, அவளுக்கு ஏற்ற சத்தே இல்லைன்னு.
சரி, அதுக்கு அவ ஒழுங்கா சாப்பிடணும். நம்ம வீட்டில் என்ன சோறா போடல அவளுக்கு?
சோறு போடுறாங்க, சோறு போடலன்னு நீங்கள் யாரும் சொல்லலை. ஆனால் அவள் ஒழுங்கா சாப்பிட்றாளா, என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு ஏதாவது நீங்கள் விசாரிச்சிருக்கீங்களா அவளை? நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புனதுக்கப்புறம் அவள் சாப்பிட்றாளா, என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா, ஏதாவது ஒன்று நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? நானே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எம்மா அவள் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடக்காதீங்க, அவளை திட்டாதீங்கன்னு. ஆனால் நீங்கள் ஏதாவது என் பேச்சை காது கொடுத்து கேட்டீங்களா? டாக்டரே சொல்லியிருக்காராம், அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை, மேபி mamiyarkodumai கூட இருக்கலாம், அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுது, ரொம்ப மன உளைச்சல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு சொல்லுங்க, யாரு? அது மட்டும் இல்லாம அனு குழந்தைக்கு
குழந்தைக்கு
ஐயோ, அனு வேற பக்கத்தில் இருக்கா. குழந்தைய பற்றி ஏதாவது பேசணும்னா அவ இன்னும் மன வருத்தத்துக்கு ஆயிடுவா. அவகிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, வீட்டுக்கும் எதுவும் தெரியக்கூடாது. எனக்கு என் பிள்ளையும் முக்கியம், அணுவும் முக்கியம். அணுக்கு ஏதாவது தெரிஞ்சு அவ ஏதாவது தப்பாக முடிவு எடுத்துட்டானா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவ குழந்தை வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. இந்த குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கணும்னு ரொம்ப ஆசையோடு இருக்கா. அவகிட்ட அதை சொன்னால் அவ ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவா. அதை என்னால் தாங்க முடியாது. இந்த விஷயம் நமக்கும் ரவிக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியவும் விடக்கூடாது.
ஏல, என்ன சொல்ல வந்த குழந்தைக்கு?
அது இப்போவே அவளை எப்படி பார்த்துக்கிறீங்க? குழந்தை வந்து அவளை எப்படி பார்த்துக்குவீங்க? அதைத்தான் சொல்ல வந்தேன்.
என்னமோ குழந்தைன்னு சொல்ல வந்தான், அப்புறம் திடீர்னு வாயை மூடிட்டு அனுபக்கத்தில் திரும்பிட்டான். என்ன தெரியலையே, ஏதோ இந்த பையன் நம்மக்கிட்ட மறைக்கான். என்ன சொல்ல நினைச்சான் தெரியலையே.
ஏப்பா ரகு, ப்ளீஸ்ப்பா, வீட்டை விட்டு மட்டும் போறேன்னு சொல்லாதப்பா. வா கையெடுத்து கும்புறப்பா, ப்ளீஸ்ப்பா. அனு சொல்லுமா இவங்கிட்ட, வீட்டை விட்டு மட்டும் போவாதம்மா.
மாமா ப்ளீஸ் மாமா, அப்படி பண்ணாதீங்க. நான் அவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு.
ஏல ரகு, நீ இல்லாம அப்பா அங்க எப்படிலாம் இருப்பேன்? எப்படிலாம் என்னை விட்டுட்டு உனக்கு தனி கொடுத்தன போகணும்னு தோணுச்சு? நான் அப்பப்போ அணுவை பார்த்துக்கிட்டே தானே இருப்பேன். நீ சாப்பிட்டியாமா, தூங்குனியாமா, என்ன பண்ற ஏது பண்றேன்னு. எனக்கும் அனு ஒரு பிள்ளை மாதிரி தானப்பா. அப்பா, எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும்பா. ஆனா அம்மா அப்படியே நடந்துக்கிட்டாங்க. நீங்க சொல்றீங்க அனு எனக்கு ஒரு பிள்ளை மாதிரின்னு, அதே மாதிரிதானே அம்மாவுக்கும். என்னைய கல்யாணம் பண்ணி நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அப்போ அவளை எப்படி பார்த்துக்கணும் அவங்க? நான் அணுவை கூப்பிட்டு தனி கொடுத்தன போறேன். அப்பந்தான் எனக்கும் அணுவுக்கும் ரொம்ப நல்லதுப்பா. நீங்க இதுல தலையிடாதீங்க.
என்ன இந்த பையன் அவங்க அப்பா பேசினா சரின்னு கேட்டுக்குவான் எப்பவும், இன்னைக்கு அசரவே மாட்டேங்கிறானே. இந்த பின்னாடி நிற்கிற ஊமச்சி என்ன சொல்லி கொடுத்தான்னு தெரியல, என் பிள்ளை இப்படி இந்த ஆட்டம் ஆடுறான். இவன் தனி கொடுத்தனம் போகணும்னு முடிவு எடுத்துட்டான். தனியாக போனால் அப்படியே தனியாக போன மாதிரி தான். நம்ம இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே நம்ம பிள்ளைய அமைக்கிடுவாளுக. நம்ம ஏதாவது நாடகம் ஆடி இவனை இங்கேயே இருக்க வச்சிடணும்.
அழாதம்மா, ஏம்மா அழாத, நீயே இப்படி அழுறியம்மா?
என்னங்க பண்ண, எல்லாம் என் நேரம். என்னைக்காவது நான் அழுது பார்த்துருக்கீங்களா? என் பிள்ளைய இன்னைக்கு என்ன இப்படி கொடுமைப்படுத்துறான். ஏல ரகு, அம்மாவை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையால? அம்மாவை இப்படி பாடா படுத்துதே. வயசான காலத்தில் உன்னை விட்டு நான் எப்படிலாம் இருப்பேன்? ஏதோ நடந்துருச்சுல, இனிமே அப்படி நடக்காதுல. என் அனுட்ட கேட்டு வரல, நான் அவளை நல்லா தானே நடத்துகிறேன். ப்ளீஸ்ல தனி கொடுத்துட்டு மட்டும் போகிறேன்னு சொல்லாதல ரகு.
அம்மா, உங்க மேல எனக்கு பாசம் இல்லாமலாம் இல்லைம்மா. ஆனா நீங்க அணுவை பார்த்துக்கிற விதம் சரியில்லைம்மா. அதனால தாம்மா நான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருக்கேன். நீங்க அணுவை நல்லா பார்த்துக்கிட்டா நான் ஏன் இந்த முடிவு எடுக்க போறேன் சொல்லுங்க.
அதெல்லாம் சரிப்பா, இப்ப எப்படிப்பா தனி வீடு பிடிக்கணும்னா லேட் ஆகும்லப்பா. அது வரைக்குமாவது இங்க இரு ரகு.
அதெல்லாம் இல்லைப்பா, நான் ஆல்ரெடி வீடு பார்த்துட்டேன். இதே ஊரில் ஊருக்கு வெளியே ஒரு பங்களா இருக்குல்ல, அதை தான் பேசி முடிச்சிருக்கேன். அவங்க இவ்வளோ நாள் இங்கே தான் இருந்தாங்க, இப்போ வெளிநாடு போகிறாங்கன்னு விற்றுட்டாங்க. அதனால அந்த வீட்டை நான் வாங்கிட்டேன்.
என்ன ரகு சொல்ற? ஒண்ணுமே அப்பாட்ட கேட்காம நீ ஏன் முடிவு எடுத்துட்டியா? சரிப்பா, அங்க போய் நீயும் அனு எப்படிப்பா தனியா இருப்பீங்க சொல்லு? அவ இப்ப வாய் வயிறுமா இருக்கா. நாங்க அவ கூட இருந்தாதாப்பா அவளுக்கு உதவியா இருக்கும்.
இல்லைப்பா, அதெல்லாம் தேவையில்லை. நான் வீடு பார்க்குறப்ப வேலைக்கு ஆள் போட்டேன். அது மட்டும் இல்லாமல் துணைக்கு அனுமாவையும் கூட்டுக்கலான்னு இருக்கேன். ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஓஹோ, அப்ப எல்லாம் முடிவு பண்ணிட்டு தான் பிளான் பண்ணிட்டு வந்து இங்க பேசிட்டு இருக்க நீ. அனு அம்மாவா அனு அம்மாவா, அந்த முதவி இங்க எதுக்கு வாரா? பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவ அப்படியே வந்து ஒட்டிக்கலான்னு பார்க்கறாளோ? அது சரி, அவ தான் பிளான் போட்டு உனக்கு கொடுத்தாலோ, நீங்க வாங்க மாப்பிள்ள தனி வீடு பிடிச்சி அப்படியே இருந்துக்கலான்னு அப்படியே உன்னை பிடிச்சி அமுக்கிட்டு போயிடுவாள்கள. ஒன்றும் இல்லாதவள்க உன்னை இப்படியே பேசி பேசி மயக்கி உன்ட்டு வந்து எல்லாம் கலந்துருவாள்க போல.
வாயை மூடுங்கம்மா. அனு அம்மா பத்தி பேச உங்களுக்கு என்னம்மா ரைட்ஸ் இருக்கு? வாயை மூடுங்க. உங்களை பத்தி மட்டும் பேசுங்க, என்னை பத்தி பேசுங்க. ஆனா அணுவை பத்தியோ அனு அம்மா பத்தி பேசியோ உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. எம்மா, நீங்க திருந்தவே மாட்டீங்கம்மா. நான் தான் சொல்றேன்ல, நீங்க ஒரு காலமும் திருந்திக்க மாட்டீங்க. அணுவும் நானும் இங்க இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா நாங்க இருக்க மாட்டோம். வெளியே போனா மட்டும்தான் சந்தோஷமா இருப்போம். இவ்வளோ நேரம் அழுது நாடகமான நீங்க அனு அம்மா எங்க கூட வந்து இருக்காங்கன்னு சொன்ன உடனே எப்படி உடனே கோவப்படுறீங்க? இப்படிதாம்மா நீங்க மாறிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. இந்த முடிவு எடுக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷப்படுறேன். அணுவை இந்த நிலமையில இந்த வீட்டில் இப்படி விட்டுட்டு போனேன்னா கஷ்டம். அம்மா முன்னாடி எதுவுமே நடக்காது. நான் வாரப்பா. வா அனு.
ரகு போகாதல ரகு. ரகு.
ஏ அம்மா, என்ன அம்மா பிளான் போட்டு கொடுத்துருக்கா என் பிள்ளைக்கு? அவ மட்டும் தனி கொடுத்துட்டு போறது பத்தாம அவ அம்மா வேற இழுத்து வச்சுக்கிறாள்களே. இப்படி போணுச்சுன்னா என் பிள்ளைய அப்படி மயக்கி முழு சொத்தையும் எழுதி வாங்கிடுவாள்க. ஏட்டி அனு, எப்படி நீ நிம்மதியா இருக்க நான் பார்க்கேன். அந்த வீட்டுக்கு போய் நீ சந்தோஷமா இருந்துருவியோ? உன்னை தான் நான் இருக்க விட்டுருவேனா, பார்த்துருவோம்.
அனுமா, வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
வீடெல்லாம் நல்லாதாங்க இருக்கு. ஆனால் ஏங்க இப்படி பண்ணீங்க? பாவம் அத்தை மாமாவும்.
அனு, நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆ, பிடிச்சிருக்கு.
நல்லா சிரிச்சிட்டே சொல்லுடி. உனக்காக தானே கஷ்டப்பட்டு இந்த வீட்டை நான் புக் பண்ணியிருக்கேன் தெரியுமா? அங்கே இங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. எனக்கு இந்த வீடு தான் வேணும்னு பண்ணேன். ஏன்னு கேளு.
ஏன்
நீ தான் முன்னாடியே சொல்லியிருக்கல, எனக்கு கேரளா மாதிரி வீடு வேணும், நல்ல தேக்கில் இருக்கணும், உள்ள நல்ல ஸ்பேஸ் இருக்கணுங்க, பின்னாடி கார்டனு, அப்புறம் வந்து நல்ல மாடர்ன் வீடு மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பழைய காலத்து வீடு மாதிரி எனக்கு இருக்கணுங்கன்னு. அதனால தான் இந்த வீடை புக் பண்ணேன்.
ஏங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
என்ன அனுமா இப்படி சொல்லிட்ட? நீ சொன்ன ஒவ்வொரு விஷயமும் அப்படியே மனசுக்குள்ளே இருக்கு. இது வரைக்கும் நான் எதையுமே மறந்ததில்லை. என்ன கொஞ்ச நாளாக வேலை விஷயமா பிஸி ஆயிட்டேன். ஆனால் உன்னை மறந்துருப்பேன்னு நீ நினைக்கிற, அப்படி தானே? நான் அங்கேயும் போய் உன்னை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனால் நீ தான் என்ன நினைக்கிறதே இல்லை.
ஆ, யாருங்க சொன்னது? நான் உங்களே தான் நினச்சிட்டே இருப்பேன் தெரியுமா?
அப்போ நம்ம வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஏங்க நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா நீ? எல்லாமே நானே கேட்டு நானே விசாரிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெருசாக ஆகியிருக்கு. இல்லை முதலே சொல்லியிருந்தேன்னா இவ்வளோ இந்த விஷயத்தை இவ்வளோ பெருசாக ஆகிறதுக்கு நான் விட்டுருப்பேனா?
ஏங்க, அப்போ நான் வேணுக்குனே சொல்லலைன்னு நினைக்கிறீங்களா? நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைப்பேங்க. ஆனால் நீங்கள் வருத்தப்படுவீங்களோன்னு தாங்க நான் சொல்கிறதில்ல.
ஓ, அப்போ நான் வருத்தப்படுவேன்னு எதையுமே சொல்லாமல் இருந்துக்குவியோ நீ? அனுமா இங்கே பாரு.
ஆ வாங்க.
இங்கே பாருன்னு சொல்கிறேன்ல.
ஆ சொல்லுங்க.
இனிமே என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, என்கிட்ட சொல்லணும், புரியுதா? ஒன்றும் மறைக்கக்கூடாது. அனு, நம்ம இங்கே குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்கானோ, இதுக்கு கஷ்டப்படுவோம் அதுக்கு கஷ்டப்படுவோம்னு எதையுமே மறைக்கக்கூடாது அனு. எல்லாத்தையுமே புரிஞ்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி சந்தோஷமாக இருக்கணும். இன்னைக்கு சரியாக போயிடும், நாளைக்கு சரியாக போயிடும்னு ஒரு விஷயத்த மூடி மூடி மறைக்கிறது சரியாகாது அனு.
ஆ சரிங்க, இனிமே எதுனாலும் சொல்லுவாங்க.
சரி சொல்லு.
என்னங்க சொல்லணும்? அதான் உங்களுக்கு தெரியுமே.
நான் அதை கேட்கல, அது I love you சொல்லு.
ஆ போங்க.
நான் போகிறேன்.
அப்படியா? சரி போ, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆ ஆஃபீஸா? ஏங்க, இன்னைக்கு என் கூட இருக்கிறேன்னு தானே சொன்னீங்க?
சரி இருக்கேன், சொல்லு.
ஆ வாங்க.
எங்கே போக சொல்லு.
வாங்கங்க, எனக்கு கூச்சமாக இருக்கு.
அது சரி, கல்யாணம் ஆகி குழந்தையே பிறக்க போது இன்னும் உனக்கு வெக்கமா?
ஆ ஆ அப் வெக்க போங்கங்க.
ஏய் எங்கே ஓடுற? சொல்லிட்டு போ.
ஆ போங்க, நான் வீடை சுற்றி பார்க்க போகிறேன். சரியாகவே பார்க்கலையா? நீங்களும் வாங்க.
அது சரி, ஒரு வீடை எவ்வளோ தடவை தான் சுற்றி பார்ப்பியோ? ஆ, உன்கிட்ட ஒரு லவ் you வாங்க முன்னாடி நான் படுற பாடு இருக்கேன். போங்க மேடம், வரேன்.
அனு எவ்வளோ சந்தோஷமா இருக்கா. ஆனால் நம்ம வீட்டில் இருந்தப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா என்ன. அனுமா, இனிமேல் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ நல்லபடியாக அந்த குழந்தைய பெத்தெடுக்கணும். நம்ம சந்தோஷமா இருக்கணும் அனுமா. ஆனால் இல்லை இவ்வளோ காம்ப்ளிகேஷன் இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. உன் கண்ணை பார்க்குறப்பெல்லாம் உண்மையை சொல்லிடலாம் போல இருக்குது. ஆனால் என்னால் சொல்லவும் முடியல, சொல்லாமலும் இருக்கவும் முடியல. ஆனால் உண்மை உனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும் அனு. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அதுக்குள்ளே எல்லாம் சரியாயிடணும். நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறதுல எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடணும். ஆண்டவா, நீ தான் எனக்கு அந்த சக்தியை கொடுக்கணும் ஆண்டவா. அனு எப்போ சந்தோஷமா இருக்கணும். பாவம் அப்பா, அவர்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்ல முடியல. ரொம்ப வருத்தத்தில் இருப்பார். அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணியாவது பேசுவோம். அனுமா, எங்கள் அம்மா அப்பா எல்லாத்தையும் குடும்பத்தோட விட்டு உனக்காக வந்திருக்கேன். உன்னோட சந்தோஷத்துக்காக மட்டும்தான் அனு. எனக்கு எப்பவுமே நீ தான் முக்கியம். உன்னை யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டானு. எனக்கு நீ மட்டும்தான் முக்கியம்.
பாவம் அவர் என் முன்னாடி தான் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. ஆனால் அவர் வருத்தமாக தான் இருக்காரு. எல்லாரையும் விட்டுட்டு என் கூட தனியாக வந்து எப்படி இருப்பார் அவர்? தனியாக வாழ்றதுல என்னங்க சந்தோஷம்? குடும்பத்தோட இருக்கிறது தானங்க சந்தோஷம். அங்கே பாவம் அத்தையும் மாமாவும் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இது சரியில்லை, நம்ம அங்கே போகிறது தான் கரெக்டு. எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவர் என்றைக்குமே சந்தோஷமா இருக்கணும். நான் கண்டிப்பாக இந்த வீட்டில இருந்து அவர் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் சந்தோஷமா இருக்கணுங்க. நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணுங்க.
மக்களே, நாளைக்கு எபிசோடை தவறாமல் பாருங்கள். நாளைக்கு எபிசோடில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் பாருங்கள் மக்களே. நம்ம ரகு என்ன நினைக்கிறாரு? அனுக்கு எந்த பிரச்சனையும் தெரியக்கூடாது, அவள் சந்தோஷமாக இருக்கணும், இந்த குழந்தைய நல்லபடியாக பெற்று எடுக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து அவளை நல்லபடியாக தனி கொடுத்தனும் கூட்டு வந்திருக்காரு. ஆனால் அனு என்ன நினைக்கிறா? அவர் குடும்பத்தோடு எப்போவுமே சந்தோஷமாக இருந்தவர் தனியாக வந்து என்னைய மட்டும் எப்படி பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பார், நம்ம எப்படினாலும் அங்கே போயிடணும் அப்படின்னு இவன் நினைக்கிறா. ஆனால் இவளுக்கு உண்மையும் தெரியாது. அங்கே போனால் அத்தை கொடுமையால் இன்னும் இவ ரொம்ப கஷ்டப்படுவா. அது அணுவுக்கு புரிய மாட்டேங்குது. அடுத்து வர வர சீனில் அனு என்ன பண்ண போறா, ரகு என்ன பண்ண போறா, இவங்க ரெண்டு பேரும் இதே வீட்டில் சந்தோஷமாக இருந்தாங்களா இல்லைன்னா மறுபடியுமே அவங்க மாமியார் வீட்டுக்கு போனாங்கங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். வர வர எபிசோடை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. Kaipulla cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். மக்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. முன்னாடி நிறைய வியூஸ் போச்சு மக்களே, இப்போ நிறைய வியூஸ் போக மாட்டேங்குது. ஏன்னு தெரியலை. உங்களுக்கு ஸ்டோரி பிடிக்கலையா இல்லைன்னா வேறு மாதிரி கண்டென்ட் போடணுமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. நிறைய பேர் இப்போ வீடியோ பார்க்குறதில்ல, வியூஸுமே போக மாட்டேங்குது. நான் உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன் மக்களே. ப்ளீஸ் மக்களே, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.